ஹாய், ஹலோ, வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் வட்டம் ஓட்டப்பிடாரம் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு உட்பட்ட இடங்க. ரெண்டு ஏக்கர் சுத்தமான கரிசல் மண் விற்பனைக்கு வந்துள்ளதுங்க. ஏக்கர் அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்ட இடங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா நாயக்கர் சமுதாயத்திற்கு பாத்திக்கப்பட்ட இடங்க. இந்த இடத்துல கோழிப்பண்ணை, மாட்டுப்பண்ணை, ஆட்டுப்பண்ணை வைப்பதற்கு ஏற்றவான இடங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா no E B, no fencing, no போர்வெல்ங்க. மேலும் இந்த இடங்களை பற்றி உங்களுக்கு விவரம் ஏதும் தெரிய வேண்டும் என்றால் மேலே கொடுக்கப்பட்டுள்ள நம்பருக்கு கால் பண்ணவும். நன்றி, வணக்கம்.